வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.
நவபாஷாணம்ன்றது அப்படி கிடையாதுங்க. ஆக்சுவலாக என்னென்னு கேட்டிங்கனாக்கா 9 விதமான அந்த இதுவும் பாஷாணங்களும் ஒன்று கூடும் போதே கட்டும் போதே அது ஒரு கல்லாக மாறுச்சுன்னா கூட அது வந்து பார்த்திங்கன்னா அதில் உயிர் வந்துடும்.
ம்.
ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சித்த சக்ஷு முககதி ஜிக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமஷ்யம் ஐம் க்ளௌம் டக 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 ஓம் அஸ்திராய ஃபட். இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாகவே இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ஒழிச்சிட்டு இருக்கு.
ம்.
இந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட மிஸ் ஆகாமல் தொடர்ந்து இன்றைக்கி நாங்கள் 84 வாரம் பண்ணிட்டோம். இது மிகப்பெரிய சக்ஸஸ். போன வாரம் தான் வச்சுட்டு போனாங்களாம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வரவங்க ஒரு ஒரு சங்கல்பம் வைக்கிறாங்க, நடந்துச்சு நடந்துச்சுன்னு தான் வந்து சொல்கிறாங்க. அத்தனை பேருக்குமே நல்லது நடக்குதுங்க. ஐயா நான் முஸ்லீம்ஸு வரலாமான்றாங்க.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுது. பொதுவாகவே மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. பிரச்சனையே இல்லாத வீடுனா எதுவுமே இருக்காது. அப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு தீர்வு பார்த்தீங்கன்னா கடவுளோட வழிபாடு தான். ஸோ அப்பேற்பட்ட கடவுள்ல ஒருத்தவங்க தான் நவபாஷண வாராகி அம்மன். ஸோ அவங்களோட சிறப்பை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக வராகி சித்தர் சக்தி ஐயா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு விடைகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, சொல்லுங்கள்.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா உங்களை சந்திச்சதுல. ஸோ நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து பல பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு நவபாஷண வாராகி அம்மனுடைய சிறப்புகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட 18 வருஷமாகவே அந்த நவபாஷாணம் அப்படின்றது ரொம்ப ஈடுபாடு இருந்தது. அதை எப்படி நம்ம ஒன்று சேர்க்கறது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் முயற்சிகளில் ஈடுபட்டு நிறைய தோற்று போயிருக்கேன். ஸோ அதெல்லாம் அப்புறம் விட்டு மறந்துட்டேன், அதை விட்டுட்டேன்.
ம்.
அந்த விஷயங்களை விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 முறை நான் முயற்சி பண்ணும்போது எனக்கு அந்த ஆன்மீக பெரியோர்கள்லாம் சந்திக்கும் போது அவங்க சொன்னாங்க, ஏம்மா இது நீ தொட்டிருக்க, ஆனால் உன் ஜாதகப்படி உன்னோட விஷயப்படி பார்த்தீங்கன்னாக்கா நீ பசங்களெல்லாம் பிரிஞ்சு இருக்கணும் 18 வருஷம் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அது ஏதோ விளையாட்டாக சொல்கிறாங்கன்னு நினச்சேன், ஏதோ சும்மா சொல்கிறாங்கன்ட்டு.
ம்.
ஆனால் 18 வருஷம் என் பிள்ளைங்களை என் குழந்தைங்களை நான் பிரிஞ்சு ஹாஸ்டலில் தான் படிக்க வச்சேன் இது வரைக்கும் 18 வருஷமாக.
ம். ம்.
இந்த விஷயங்கள் முடித்து இப்படி வரும்போது எனக்கு வாராகின்றது வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு சில காட்சிகள் கொடுத்து நான் சில விஷயங்கள் இந்த இடத்துல உட்கார ஆரம்பித்து காட்சிகள் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அது நான் வணங்க வணங்க நிறைய உரு ஏற ஏற பவர் அதிகமாக ஆரம்பிச்சிச்சு இந்த இடத்துல, இந்த வாராகி இல்லத்துக்குள்ளே.
ம். ம்.
அதாவது ஒருத்தர் 2 பேர், நாங்கள் 2 பேர் 4 பேர் அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே 4000 பேர்கிட்ட வரக்கூடிய ஒரு இல்லமாக வாராகி இல்லம் மாறுச்சு. இந்த காலகட்டத்தில் எனக்கு திடீர்னு வந்து போகர் சித்தர் எனக்கு காட்சி கொடுத்து இந்த விஷயங்களை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எனக்கு விஷயங்கள் கனவுலையும் வந்தது, சில நேர்லையும் பேசுகிற மாதிரியான சில விஷயங்கள் வந்த உடனே சரி இதை நம்ம மறுபடியும் தொடுவோம் அப்படின்னு சொல்லி தொட்டப்போ உண்மையாலுமே அது சித்தியாச்சு.
ம்.
இந்த 9 பாஷாணங்களும், அதாவது கொடிய விஷயம், மிக கொடிய விஷயம், அந்த 9 விஷயத்தையும் ஒன்றா சேர்த்து ஒன்றா கட்டிட்டோம்னாலே அவங்க சித்தரோட அந்த நிலையை அடைஞ்சிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அப்போ நான் வந்து அதை மொத்தத்தையும் சேர்த்து கட்ட ஆரம்பித்தேன், அது கட்டுச்சு. ஸோ கட்டின உடனே முடிவு பண்ணேன், நம்ம வந்து வாராகி தான் முதல்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால் நவபாஷான், அதாவது போகர் செஞ்சது. போகர் அப்போ என்ன செஞ்சாருன்னு கேட்டிங்கன்னாக்கா, 2000 வருஷத்துக்கு முன்னாடி முருகரை வந்து நவபாஷாணத்தில் செய்தார். ஸோ அது பார்த்திங்கன்னா காலப்போக்கில் இன்றைக்கி அது அதோட அந்த இது விஷயங்கள்லாம் குறைஞ்சி போச்சு, மறைஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு தான் சொல்கிறாங்க. அது நமக்கு அந்த எந்த அளவுக்குன்னு தெரியல. பட் அது நல்ல பவராக இருந்தது. அன்னைக்கு வந்து கெட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சது, எல்லாமே நடந்தது. இப்போ 2024 அதே போகரே, அன்னைக்கு முருகர் யாருன்னு கேட்டிங்கன்னா படைத்தலைவன். ஆண்களில் பார்த்தீங்கன்னாக்கா படைத்தலைவன் வந்து முருகர். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா படைத்தலைவி யாருன்னு கேட்டிங்கன்னா வாராகி தான். அப்போ 2024 இன்னைக்கு நவபாஷாணத்தில் வாராகி தான் உருவாக்கப்படணும்னு அது எழுதி வச்சிருக்குதுங்க. ஸோ அதனால் அது என் மூலியமாக நிறைவேற்றிருக்கிறாங்க.
நவபாஷண வாராகி அம்மனுக்கும் மற்ற வாராகி அம்மன் நார்மலா சிலை வைக்கிறதுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கு ஐயா?
அதாவதுமா இப்போ வந்து சாதாரணமான உருவச்சிலைகள் அப்படின்னு சொல்றது என்னன்னா கல் சிற்பமாக உருவாக்குறாங்க. ஒரு கல்லில் வந்து சிலையை உருவாக்குறாங்க. அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பித்தளை, செம்பு, ஐம்பொன், அப்புறம் கட்டையில் உட்டெல்லாம் செய்வாங்க சிலைகள். இதெல்லாம் சிலைகள் உருவாக்கிடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அதுக்கு வந்து நம்ம உரு கொடுக்கணும். உரு கொடுத்து அதுக்கு வந்து நிறைய வந்து ஆகாரங்கள் கொடுத்து அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், இது மாதிரிலாம் வந்து மந்திர உரு ஏற்றி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரதிஷ்டெல்லாம் பண்ணணும். கீழே பிரதிஷ்டை பண்ணி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி தான் உரு கொடுத்தாதான் அதில் பவர் ஏறும். அதுக்கப்புறம் தான் அம்பாள் வந்து அது எல்லா தெய்வங்களுமே அருள் பாலிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் நவபாஷாணம்ன்றது அப்படி கிடையாதுங்க. ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கனாக்கா 9 விதமான அந்த இதுவும் பாஷாணங்களும் ஒன்று கூடும் போதே கட்டும் போதே அது ஒரு கல்லாக மாறுச்சுன்னா கூட அது வந்து பார்த்தீங்கன்னா அதில் உயிர் வந்துடும். ஸோ முதல்லயே அது வந்து உயிராக ஆயிடுது. சாதாரண உருவம் இல்லாத ஒரு விஷயமா உயிராயிடும் போது உருவமாக்கும் போது அது மிக பவர்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஒரு இது எல்லாமே நெகட்டிவ், எல்லாமே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் விஷம். விஷங்களை வந்து நம்ம வந்து மருந்தாக மாற்றுறோம். ஸோ மருந்தாக மாற்றுறோம். அப்போது நம்ம மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த துர்சக்திகள் உள்ளே புகுந்துட்டு கெட்ட எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக இருக்கும். நெகட்டிவான விஷயங்கள் மக்கள் மத்தியில் இருக்கும். அப்போது அவங்க வந்து இங்கே வந்து அந்த நவபாஷாணத்துக்கு முன்னாடி நிற்கும் போது அந்த விஷயங்கள் எல்லாம் வெளியே போகும். ஸோ அதனால் நவபாஷாணம்ன்றதே ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அது சாதாரணமாகவே உயிர் இருக்கும். அப்போ அதுக்கு வந்து ஒரு உருவச்சிலையாக மாறிடுச்சுன்னா எந்த இதுவுமே தேவையில்லை, அது பயங்கர பவராக இருக்கும். ஸோ ஒரு கிலோமீட்டருக்கு நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுற்றி அந்த வைப்ரேஷன் இருக்கும், குட் வைப்ரேஷன். ஸோ வரவங்கெல்லாம் உணர்றாங்க.
அதை நல்லா உணர்றாங்க. வந்துட்டு போனாலும் நல்லது நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
ரொம்பவே சிறப்பா சொன்னீங்க ஐயா. இப்போ ஒரு கணபதி ஹோமம் வளர்த்தா வீட்டுக்கு வந்து ரொம்பவே நல்லதுன்னு சொல்லி சொல்வாங்க. இப்போ அதே மாதிரி நவபாஷண வாராகி அம்மன் ஹோமம் வளர்த்தா என்ன மாதிரியான சிறப்புகள் இருக்கும் ஐயா?
அதாவது பார்த்தீங்கன்னாம்மா, சாதாரணமாக ஹோமம் நடத்துறதுன்றது ரொம்ப கஷ்டம். ஒரு சாதாரணமாக ஒரு வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணணும், ஒரு கணபதி ஹோமம் பண்ணணும், ஒரு ஆஃபீஸ் திறக்கணும், ஹோமம் பண்ணணுனாலே அது தடை வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஹோமம் பண்ண முடியாது, தடுக்கும்.
ம். ம்.
ஏன்னா அது வந்து பிரபஞ்சமும் அதில் வந்து கலந்துருக்குது.
ம்.
பார்த்தீங்கன்னாக்கா பஞ்சபூதங்களும் அதில் தான் இருக்குது. நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம் சொல்லக்கூடிய அந்த காற்று, ஸோ அந்த எல்லாமே அதில் இருக்கும்போது அந்த ஹோமம் பண்ணுறதுன்றதுக்கு அவ்வளோ சீக்கிரம் வழி கிடைக்காது.
ம். ம். ம்.
அப்படி ஒரு ஹோமம் பண்ணுறதுக்கு படாத பாடு பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல இன்றைக்கி வந்து 84 ஹோமம் முடிச்சிருக்கோம்.
ம். ம்.
அடுத்தது வரப்போகிற ஞாயிற்றுக்கிழமை வந்து 85வது ஹோமம். இங்கே வாராகிக்கு ஒரு விளையாட்டாக தான் ஆரம்பித்தோம். அது வந்து ஒரு சீரியஸாக கூட நாங்கள் எடுக்கல.
ம்.
இந்த இடத்துல வாராகி ஹோமம் பண்ணணும், வாராகியோட பவர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குருக்கள் சொல்கிறாங்க.
ம்.
சரி வாங்க பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அப்படியே பண்ண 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 அது விடாமல் ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட மிஸ் ஆகாமல் தொடர்ந்து இன்றைக்கி நாங்கள் 84 வாரம் பண்ணிட்டோம்.
ம்.
இது மிகப்பெரிய சக்ஸஸ்ங்க.
ம்.
ஸோ அதனால் இந்த இடத்துல சக்திகள் அதிகமாக இருக்குது. வாராகி அம்மன் இந்த இல்லத்துக்குள்ளே வாராகி இல்லத்துலேருந்து அருள் பாலிக்கிறாங்க.
நவபாஷான வாராகி அம்மனுக்கு என்ன மாதிரியான மந்திரங்கள் சொல்லலாம் ஐயா?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அம்மனுக்கு பொதுவாக வந்து இப்போது மூல மந்திரம்னு சொல்லிட்டு இதுதான் வந்து ரொம்ப அம்பாளுக்கு வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு நம்பர் 1 மந்திரம்னு கேட்டிங்கனாக்கா, ஓம் ஐம் ரீம் ஸ்ரீம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சித்த சக்ஷு முககதி ஜிக்வா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரமஷ்யம் ஐம் க்ளௌம் டக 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 ஓம் அஸ்திராய ஃபட்.
ம். ம்.
இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாகவே இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ஒழிச்சிட்டு இருக்கு.
ம்.
இந்த மந்திரம் வந்து முதல் மந்திரமாக வாராகிக்கு எல்லா இடத்துலையும் போற்றப்பட்டு வந்துட்டுருக்கு.
ம். ம்.
ஆனால் இப்போ நவபாஷான வாராகிக்கணும் சில மந்திரங்கள் வந்து வாராகி தனம் வசிய மந்திரம், நம்ம கஷ்டத்துலேருந்து வெளியே வரத்துக்கான மந்திரம், இந்த மாதிரி ஒரு ஒரு மந்திரங்கள்லாம் இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் ஒன்று ஒன்றா இனிமேல் தான் நான் வந்து வெளியிட போகிறேங்க.
இப்போ என்ன மாதிரியான ராசிக்காரர்கள் வந்து வாராகி அம்மனை வழிபட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும்?
இல்லைங்கம்மா, அது வந்து பார்த்திங்கன்னா சில ராசிக்காரர்கள் வந்து இதை வணங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து ஜாதகத்தில் சொல்கிறாங்க, இந்தந்த ராசிகள்னு சொல்லிட்டு 12 ராசியில் ஒரு 4-5 ராசி சொல்கிறாங்க.
ம்.
இதை நம்ம சொன்னோம்னா அந்த ராசிக்காரங்களுக்கு மன கஷ்டமாயிடும்.
ம்.
ஏன்னா அவங்க வாராகியோட பிரியராக இருப்பாங்க, ரொம்ப வாராகி மேலே பக்தியாக இருப்பாங்க.
ம்.
அதனால நவபாஷான வாராகின்றது எதுக்காக உருவாக்கப்பட்டதுனாலே எல்லா ராசிக்காரங்களும் எல்லா நட்சத்திரக்காரங்களும் வணங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த நவபாஷான வாராகி உருவாக்கப்பட்டது. இதை எல்லாருமே வணங்கலாங்க.
ம். வாராகி அம்மனை சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு ரொம்பவே சிறப்பா பதில் சொல்லிட்டு இருக்கீங்க ஐயா. அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இப்ப வாராகி அம்மன் சிலையை நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாமா?
ஐயா.
நிச்சயமாக நவபாஷான வாராகியை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாங்க. அது வழிபாடு பண்ணவே தேவையில்லைங்க. நவபாஷான வாராகி சிலை வீட்டில் எடுத்துகிட்டு போய் சிலையாக உருவாக்கி வீட்டில் வச்சாங்கனாலே அது சும்மா இருந்தாலே அதோட வேலையை அது செய்யும்.
ம் ம்
ஏன்னா அதில் full and full positive vibration தான். ஸோ அந்த வைப்ரேஷன் எப்போவுமே நல்லாயிருக்கும்.
ம்
அதுக்கு வந்து இந்த விஷயங்கள் கொடுக்கணும், இப்படி பண்ணணும் கொள்ளணும்லாம் கிடையாதுங்க.
ம் ம்
வீட்டில் இருந்தாலே போதும். அப்போது சும்மா இருந்தாலும் அவ்வளோ வேலை செய்யணும் போது அதுக்கு அந்த பஞ்சமி திதி ஒரு ஒரு பஞ்சமி வரும்போதும் அந்த பஞ்சமி நாட்களில் அம்பாளுக்கு நம்ம செய்ய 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 இந்த பூஜை புனஸ்காரம், இந்த ஆகாரங்கள் வைக்கிறது, நெய்வேத்தியம் பண்ணுறது, இது மாதிரிலாம் பண்ண பண்ண இன்னும் அதுக்கு வந்து பவர் அதிகமாகும்.
ம் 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 ம்.
அதனால் எல்லாருமே அதை வச்சு பண்ணலாம்.
ஓகே. இப்போ வந்து வாராகி அம்மனை நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம்னு சொல்லி சொல்றீங்க. என்ன மாதிரியான நேரங்கள்ல லைக் இப்போ வந்து பிரம்ம முகூர்த்தத்துல வச்சு வழிபாடுகள் செஞ்சா ரொம்பவே சிறப்பா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை பத்தி சொல்லுங்க ஐயா. ஸோ அது
ஆமாம், பொதுவாகவே எல்லா தெய்வங்களுமே பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தம் தான் சொல்லுவாங்க.
ம்
அந்த அதிகாலை 3 மணிலேருந்து 6 மணி சொல்லுவாங்க.
ம்
ஆனால் வாராகி அம்மா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா மாலை நேரம் 6 மணிக்கு மேலே, மாலை 6 மணிக்கு மேலே, மறுநாள் காலை 6 மணிக்குள்ளே, இந்த 6 மணி டு 6 மணி தான் அம்பாளோட நேரம் அப்படின்ற மாதிரி சில வரலாறுல இருக்குது.
ம் ம்
அதனால் வந்து இந்த மாலை 6 மணிக்கு மேலேயும் காலை 6 மணிக்குள்ளேயும் வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ம். வாழ்க்கையில என்ன மாதிரியான கஷ்டங்கள் வந்தாலுமே அதுல இருந்து மீண்டு வர வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சா ரொம்பவே சிறப்பா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை பத்தி உங்களோட
நவபாஷாணம் அப்படின்னாலே என்னன்னு கேட்டிங்கன்னா, அது முன்னாடி வந்து அதுக்கு தான் அன்றைக்கி முருகர் பண்ணிட்டு நிறைய விஷயங்கள் நடந்தது போகர் மூலியமா, அவர் மூலியமா.
ம்
என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நவபாஷாணம்னாலே அது முன்னாடி போய் நம்ம நிற்கும் போதே இந்த செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தில் தான் மக்கள் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த துஷ்ட சக்திகளால்.
ம் ம் ம்
அந்த துஷ்ட சக்திகள் உள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக போராட்டமாக இருக்கும், பிரச்சனையாக இருக்கும்.
ம்
அது இந்த அம்பாலை வந்து தரிசிக்க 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 ஒரு காலகட்டத்தில் அந்த துஷ்ட சக்தியால் அவங்க உடம்புல இருக்க முடியாது. ஸோ அதனால தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வியாதிகள், நம்மளால் தீர்க்க முடியாத வியாதிகள், அப்புறம் நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர்றது, நிறைய விபத்துக்கள் நடக்கிறது, இதெல்லாம் துஷ்ட சக்திகளால் நடக்கிறது.
ம் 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 ம்
ஸோ இந்த அம்பாலை தரிசிக்க தரிசிக்க என்ன ஆகும்னா, அதால் வந்து அவங்க உடம்புல இருக்க முடியாது. இன்னும் அடிக்கடிக்க நம்மளை வந்து வெளியே நிற்க வைக்கிறானே இவன், ஸோ அப்படின்ற ஒரு இதுக்கு வந்துடுவாங்க.
ம்.
அவங்க முடிவுக்கு வந்த உடனே அவங்க அந்த உடம்பு விட்டு வெளியே போயிடுவாங்க.
ஓகே.
ஸோ அப்போது என்ன ஆகுது, அதனால என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த துஷ்ட சக்தியிலும் வெளியே போகுது, நோயிலேருந்தும் விடுபடுறோம்.
ம் ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பண பிரச்சனைகள், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இதனால தான் வர்றது, கடன் பிரச்சனைகள்லாம் இது எல்லாமே நம்மளை விட்டு விலகும்.
ம் ம். வாராகி அம்மனை வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம்னு சொல்லி சொல்றீங்க ஐயா. என்ன மாதிரியான விரத முறைகள் வந்து கடைபிடிக்கணும்?
இல்லைம்மா, விரத முறைகள்ன்றது எதுவுமே கிடையாதும்மா.
ம்
நவபாஷான வாராகி வீட்டில் இருந்தோம்னா நாம் வந்து அது சுத்தமாக இருக்கணும். சுத்தபத்தமாக இருந்து சில விஷயங்கள் அது அவங்களுக்கு தேவையான அந்த அந்த வெள்ளிக்கிழமை அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு நம்ம படைக்கணும்.
ம் ம்.
படைச்சாலே போதும்.
ம். ஓகே. விரத முறைகள்.
மற்றபடி வந்து விரத முறைகள் அப்படின்றது எதுவுமே கிடையாது.
ஓகே. ரொம்பவே சிறப்பா சொல்லிட்டு வரீங்க ஐயா. இப்போ நீங்க வந்து மக்களுக்கு அருள் வாக்கு சொல்றீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அது நான் வந்து ஆரம்ப காலத்தில் இங்கே உக்காந்தப்போ எனக்கு நிறைய தெய்வங்கள்லாம் எனக்கு வந்து வந்தது. வந்துட்டு தெய்வத்து மூலிமா சில வாக்குகள் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருந்தது.
ம். ம். ம்.
அப்புறம் நான் என் மூலியமாக இந்த அடியன் யார் மேலாம் கை வச்சா அவங்களுக்கு வந்து தெய்வம் வந்து அவங்க வாக்கு சொல்ல ஆரம்பித்தாங்க.
ம்.
அந்த மாதிரி சில பேர் வந்து கட்டு போட்டுருவாங்க.
ம்.
கட்டு விழுந்துட்டு அவங்களால வந்து சாமி வராமல் இருக்கும்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் சாமி வர வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அப்படி பண்ணுற காலகட்டங்கள்லாம் போய் நாம் எப்போ இந்த சித்தர் நிலைக்கு வந்தோமோ அப்பயே பார்த்தீங்கன்னா நம்ம உயர்நிலை ஆன்மீகத்துக்கு போயிட்டோம்.
ம்.
இந்த உயர்நிலை ஆன்மீகம்ன்றது என்னன்னு கேட்டிங்கன்னா ஜீவசமாதின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம்.
அந்த ஜீவசமாதின்ற விஷயத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறமா நான் வந்து இந்த வாக்கு சொல்கிறது குறைச்சி நான் தீர்வு கொடுக்குற இடத்துக்கு வந்துட்டேன். அதாவது ஒரு பிரச்சனைன்னு யாருன்னா வந்தாங்கன்னா அந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக இந்த இடத்துல 100% இல்லைங்க, 1000% இந்த இடத்துல தீர்வு உண்டு.
ம். ம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ நான் வந்து மக்கள் வந்து விரும்புகிறாங்க வாக்கை.
ம்.
யாராச்சும் அருள்வாக்கு சொல்லி அவங்களோட வீட்டில் இருக்கிற விஷயங்களை சொன்னால் தான் அவங்களுக்கு ஒரு மன திருப்தி என்ன நடந்துச்சுன்னு சொன்னதான்.
ம். ம்.
அதுக்காகவே ஆஞ்சநேயர் வரக்கூடிய ஒரு நம்ம ஒருத்தரை அவங்க அப்பாயிண்ட் பண்ணி உட்கார வச்சுருக்கோம். அவர் வந்து அவர் மேலே வந்து அந்த ஆஞ்சநேயர் வந்து அவர் வந்து ஆஞ்சநேயர் அனுப்பி சில விஷயங்களை எடுத்து சொல்லுவார்.
ஓகே. ம். ம்.
ஸோ அவர் வந்து அந்த வாக்குகள் தெளிவாக சொல்கிறாருங்க.
ம்.
அதாவது நூல் பிடிச்ச மாதிரின்னு சொல்லுவாங்க.
ம். ஓகே.
துல்லியமாக உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குது, உங்கள் வீட்டுக்குள்ளே என்ன பிரச்சனைன்றதுலேருந்து எல்லாத்தையும் கிளியராக சொல்லிடுறாங்க.
ம்.
யார் எதனால் இப்படி இருக்குது, உங்களுக்கு செய்வினை கோளாறு எதனா இருக்கா, இந்த கோளாறுனால தான் இந்த பிரச்சனையான்றதுலேருந்து எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்லிடுவார்.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான விஷயங்களை நான் தீர்வு நான் கொடுத்துருவேன்.
வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சா இயற்கையில இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள்ல இருந்து மீள முடியும்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அதை பத்தி உங்க கருத்து ஐயா?
இப்போ கலியுக வாராகியா அம்பாள் வரப்போறான்னு எல்லாமே எல்லா இடத்துலையும் நிறைய சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பரவிட்டு இருக்கு.
ம்.
அப்படி கலியுக வாராகியா அந்த அம்பாள் வரும்போது வந்து உலகம் வந்து அழிய போகிற ஒரு காலகட்டம் வருது. அது கெட்ட சக்திகள் தான் அழிய போகுது.
ம்.
அதாவது துர்சக்திகள் இருக்கிறவங்களும் நல்ல கெட்ட எண்ணங்கள் இருக்கிறவங்கள தான் அந்த அந்த விஷயங்கள் தான் அழிஞ்சிட்டு வருது.
ம். ம்.
அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி நிறைய விஷயங்கள், நிலநடுக்கம், சுனாமி, அப்புறம் அந்த கொரோனா வைரஸ், இந்த மாதிரி நிறைய அப்படியே எல்லாத்தையுமே நம்ம இழந்துட்டே வரோம்.
ம். ம்.
இப்படி இழந்துட்டே வரோமே, இதுலேருந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி நான் உக்காந்தப்போ தான் இந்த நவபாஷாணம்ன்ற ஒரு விஷயம் வந்தது.
ம். ம்.
நவபாஷாணம்ன்றது பார்த்திங்கன்னா வந்து அந்த அழிவிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம்.
ம்.
அதனால் வந்து ஒரு ஒரு சாம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்களே, உதாரணம், அந்த சாம்பிளாக தான் இப்போ நம்ம இந்த வாராகியை உட்கார வச்சுருக்கோம்.
ம். ம்.
ஆனால் இன்னும் வந்து பார்த்திங்கனாக்கா 8 அடியில் 200 கிலோவில் அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ நமக்கு வந்து இடங்கள்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பண்ணும்போது இந்த பேரழிவு, அந்த இயற்கை அழிவெல்லாம் வந்து நிச்சயமாக தடுக்கப்படும்.
ம். ம். ம்.
நிச்சயமாக இது வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஃபுல்லாக பேசப்படும்.
ம்.
இது மாதிரி நிறைய பேர் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்குலாம் நம்பிக்கை வரும் இனிமே.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் பண்ணியிருக்கேன். இந்த 2024 கண்டிப்பாக நமக்கு நம்ம அழிவுலேருந்து மீள்றத நிறைய இந்த இடத்துல, இந்த சென்னையில் வந்து அழிவு குறையிறத நாம் கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம எல்லாரும் கண்ணால் பார்க்க போகிறோம்.
ம்.
பார்க்கும்போது இதோட அருமை புரியும்.
ஓகே ஐயா. இப்போ வந்து ஒரு 6 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடினா வாராகி அம்மனால யாருக்குமே என்னன்னு தெரிஞ்சிருக்காது. பட் இப்போ சமீப காலமா வந்து அவங்க ட்ரெண்டா இருக்காங்கன்னே சொல்லலாம். அது எதனால நடந்தது?
கண்டிப்பாக ட்ரெண்டாக இருக்காங்க. 18 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் இல்லைங்களா, அந்த நவபாஷணம் ஆரம்பித்தப்போ என்னை வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியில் சிவன் கோயில், காசி விஸ்வநாதன் கோயிலோட ஐயர் அர்ச்சகர் அவர் என்னை கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் வாராகிக்கு வந்து நீங்கள் தான் பெரிய செலவு வைக்க போகிறீங்க, நான் கோயில் கட்ட போகிறேன், அந்த இடத்துல காளிக்கும் வாராகிக்கும் நீங்கள் தான் செலவு வைப்பீங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம் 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 ம்
அப்போ எனக்கு அதெல்லாம் பெருசாக நம்பிக்கை இல்லை. ஆனால் அந்த 18 வருஷத்துலேருந்து நானும் பார்க்குறேன், கொஞ்சம் கொஞ்சமாக வாராகி ஃபேமஸ் ஆகின்னு வந்தது.
ம்
ஆனால் எனக்கே இப்போ தான் தெரியுங்க உலகம் ஃபுல்லாக அந்த அம்மா பரவி இருக்காங்கன்றது.
ம் ம்
நான் இப்போ இந்த யூடியூப்பில் இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து வாராகியோட விஷயங்கள் போடும்போது தான் எல்லா நாட்டிலேருந்தும் ஃபோன் பண்ணுறாங்க.
ம் ம்
ஒரு நாடும் எனக்கு அந்த நாட்டு பேர் கூட தெரியலங்க.
ம்
அந்த மாதிரி அவ்வளோ நாட்டிலேருந்து லைனில் வராங்க, இவ்வளோ பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி.
ம்
அப்போது அம்பாள் வந்து நான் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்காங்க.
ம்
ஸோ அதனால் இது ஒரு ட்ரெண்டு இன்னும் எனக்கு தெரியல, ஆனால் வந்து முழுசாக பரவி இருக்காங்கன்றது மட்டும் எனக்கு தெரியுது.
ம் ஆமா ஆமா
உலகம் முழுக்க வாராகி பரவி இருக்காங்கன்றது எனக்கு தெரியுதுங்க.
ரொம்ப
ஸோ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்பா நம்ம நிறைய தெய்வங்களை வேண்டுறோம், அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நம்ம நல்லது செய்வாங்க.
ம்
இவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா முன்னாடி வந்து நிற்பாங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம கூப்பிட்ட உடனே வந்து நிற்கக்கூடிய வேகமாக வந்து செய்யக்கூடிய ஒரே தெய்வம் வாராகி அப்படின்ற மாதிரி இப்போ வந்து மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படுதுங்க.
ம் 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 ம். நீங்க நிறைய பூஜைகள் செஞ்சிருக்கீங்க வாராகி அம்மனுக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டோம் ஐயா. இப்ப அடுத்தபடியா என்ன மாதிரியான பூஜைகள் செய்ய போறீங்க, எப்போ செய்ய போறீங்க?
அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான பூஜை அப்படின்னு சொன்னாலே வாரம் வாரம் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலையில் 9 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே வாராகி ஹோமம் பண்ணுறோம்.
ம் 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 ம்
வாராகி கலச பூஜையும் ஹோமமும் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க.
ம் ம்
வந்துட்டு போகிற அத்தனை பேருக்குமே ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, எனக்கு இது நடந்துச்சு அது நடந்துச்சுன்னு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம், நிறைய விஷயம், திருமண தடை, வியாபாரம், வேலை வாய்ப்பு.
ம் ம்
இன்றைக்கி கூட ஒரு அம்மா வந்திருந்தாங்க, வந்துட்டு எனக்கு வந்து என் பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சு, போன வாரம் தான் வச்சுட்டு போனாங்களாம்.
ம்
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வரவங்க ஒரு ஒரு சங்கல்பம் வைக்கிறாங்க, நடந்துச்சு நடந்துச்சுன்னு தான் வந்து சொல்கிறாங்க. அத்தனை பேருக்குமே நல்லது நடக்குதுங்க.
ம்
அதனால் வாராகிக்கு சிறப்பு பூஜை சிறப்பு யாகம் அப்படின்னாலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எந்த ஞாயிற்று தவறாமல் நடக்கும்.
ம்.
இந்த வாராகி இல்லத்தில் தவறாமல் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் யாகம் நிச்சயமாக நடைபெறும்.
ஓகே.
அதில் கலந்துக்கிற அத்தனை பேருக்குமே நல்லது நடக்கும்.
பூஜைகள் செய்யும் போது மக்கள் என்ன மாதிரியான பொருட்கள் எல்லாம் கொண்டு வரணும் ஐயா?
அதாவது எதுவுமே இல்லாமல் வந்தாலே இந்த யாகத்தில் உக்காந்தாலே கர்ம வினை குறையும், அவங்களுடைய கர்மா குறையுது.
ம் ம் ம்
அப்படி கர்மா வந்து எதுவுமே இல்லாமல் கைவீசின்னு வந்து உக்காந்தாலே கர்மா குறையுதுன்றப்போ அவங்க ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தால் எப்படி இருக்குன்னு பாருங்க, அதோட அளவே அதிகமாக இருக்கும் அவங்க நடக்கிற விஷயமே.
ம் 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 ம்
அதனால வந்து இங்கே நெய், யாக பொருட்கள், சுத்தமான நெய், நெய்னாக்கா சுத்தமான நெய், யாக பொருட்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நிறைய இங்கேயே கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
இந்த இடத்துலையே சப்போஸ் வாங்கி வர முடியலன்னா கீழேயே வாங்கிக்கலாங்க, வாங்கி கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பாக இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு 10 ரூபா காயின், 10 காயின், ஒரு 1 ரூபா காயின் ஒன்று, அதை வந்து மஞ்சத்தூளில் முடித்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வீட்டில் வச்சு கும்பிட்டுட்டு என்ன வேணுமோ அதை வேண்டிக்கிட்டாங்களாம், என்ன நடக்கணுமோ அதை வேண்டிட்டு அங்கே வச்சுட்டு எடுத்துகிட்டு வந்து இங்கே அம்பாள் கிட்ட சேர்த்தாங்கன்னா, வாராகி அம்மா கிட்ட சேர்த்தாங்கன்னா அது வந்து நிச்சயமான முறையில் நடக்குதுங்க.
ம். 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 ம்.
அதாவது அது கோடி ரூபாய் கடனாக இருந்தாலும் பரவாயில்ல, கோடி ரூபாய் கடன் கொடுத்துட்டு வராமல் இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு விஷயமும் அது வந்து நிச்சயமான முறையில் நடக்கும்.
ம். ம். ம்.
நடந்ததுக்கப்புறம் அந்த வேண்டுதல் என்ன வைக்கிறாங்களோ அதை வந்து அப்புறமா அவங்க செய்யலாம். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியுங்க, இங்கே ஒரு இதில் எல்லாம் போட்டுட்ருக்காங்க வந்துட்டு.
ம்.
So அந்த மாதிரி ஒன்று ஒன்றா ஒவ்வொருத்தரும் வந்து அந்த அந்த விஷயங்களை செஞ்சிட்ருக்காங்க.
okay, okay. ம். ம்.
வரும்போது அவங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன முடியுமோ இங்கே அன்னதானம் பண்ணுறோம். வாரம் வாரம் வந்து அன்னதானம், அவ்வளோ பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம். ரொம்ப நல்ல ஒரு இதுவாக தான் பண்ணுறோம். ஸோ அந்த அன்னதானத்துக்கும் அரிசி வாங்கி தர்றது, மற்ற விஷயங்கள்லாம் நம்ம உதவலாம்.
ம். ஸோ பூஜைகளுக்கு வந்து நிறைய மக்கள் வராங்க, ஹிந்துஸ் கண்டிப்பா வருவாங்க. பட் பிற மதக்காரங்களுமே இந்த பூஜையில வந்து கலந்துக்கிறாங்களா?
நிச்சயமாக வழிபாடு செய்யலாம், வராங்க.
ஓகே.
பெரிய அதிசயமே இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, மதம் சார்ந்த ஒரு விஷயமா தான் இந்த இடம் இருக்குது.
ம்.
எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கிறிஸ்தவ ஃபேமிலி வராங்க, நிறைய கிறிஸ்தவ ஃபேமிலி வராங்க.
ம். ம்.
வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா கடன் பிரச்சனை, அப்புறம் இந்த மாதிரி வியாதிகளால் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வராங்க.
ம். ம்.
அதெல்லாம் கொஞ்சம் குணமாகுது, சில பேருக்கு கடன் தீருது.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கிறிஸ்தவ குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல அந்த நவபாஷான வாராகி நாம் ஆரம்பிக்க போகிறோம்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபண்டே அவங்க தான் கொடுத்தாங்க.
ம். ம். ஓ.
முதல் ஃபண்ட் அவங்க தான் கொடுத்தாங்க ஆரம்பிக்க சொல்லி.
ம். ம்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் நிறைய பேர் வராங்க.
ம்.
வந்துட்டு இங்கே வந்து நிறைய நல்லது நடக்குதுன்றாங்க, நிறைய உங்களோட வீடியோ பார்க்குறோன்றாங்க, ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, வரலாமா நாங்கள்லாம் வரலாமான்னு கேட்குறாங்க.
ம்.
நிறைய முஸ்லீம்ஸ் கேட்குறாங்க, ஐயா நான் முஸ்லீம்ஸு வரலாமான்றாங்க.
ம். ம். ம்.
தாராளமாக வரலாங்கன்னு.
ம்.
அப்படி பார்க்கும்போது நவபாஷான வாராகிக்கு முதல் முதல்ல வந்து சிலை இது விக்கிரகம் வந்த உடனேவே ஃபஸ்ட்டு வந்து புடவை வந்து ஒரு முஸ்லீம் தான் சாத்தினாங்க.
ம்.
நூர்ஜஹான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா, அவர் பேர் என்ன ஒரு நல்ல பேர், அவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புடவையே கொடுத்தாங்க.
ம். ம்.
அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்ஸு, இந்துஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த பாகுபாடில் எல்லாருமே வரலாம். எல்லாருக்குமே இந்த இடத்துல உரிமை உண்டு, எல்லாருக்குமே நல்லது நடக்குது.
ம். நவபாஷான வாராகி அம்மனை சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு ரொம்பவே சிறப்பாகவும் ரொம்பவுமே தெளிவாகவுமே பதில் சொன்னீங்க ஐயா. நன்றி.
நன்றிம்மா, வணக்கம்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
Taste Daily. Taste the Daily.